We request the dignitaries to take the seats on the dais.
தம்பி மேலும் கொஞ்சம் எதமா போடு தாளம். என்ன சொல்லி குத்தமில்லை, யாரும் இங்கே சத்தமில்லையே. என்ன சொல்லி குத்தமில்லை, யாரும் இங்கே சத்தமில்லை. நாட்டப்பா.
சென்னைக்கு போகும்போது எனக்கு முதல்ல யாரையுமே தெரியாது. ஏதோ சென்ட்ரல்னு சொல்லி டிக்கெட் எடுத்துக்கிட்டு புறப்பட்டேன். அதுக்கப்புறமா அங்கே போய் தான் எங்கே தங்குறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய போராட்டமாக இருந்தது. ரொம்ப சிரமங்கள் அனுபவிச்சிருக்கோம். அப்போ சினிமாவில் போய் வாய்ப்பு கேட்க போகிறதுன்னா நமக்கு என்ன தெரியும் சினிமாவில் அப்படின்னு சொல்லி நானே எனக்கு நானே யோசித்து பார்க்கும்போது, சினிமாவில் வந்து ஸ்கூலில் வந்து நாடகம், சினிமாவில் யார்கிட்ட இருந்தீங்க, என்ன அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம டைரக்ஷனுக்கு போனாலும் அதுதான் கேட்பாங்க, கேமரா டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலும் அதுதான் கேட்பாங்க. இப்படி எதில் போனாலும் முன்னால் ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னு. அப்போ தான் எனக்கு வந்து அனுபவமே கேட்காம ஒரு விஷயம் ஒன்று ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. என்னென்னா இந்த கதை எழுதுறது. இதுக்கு அனுபவம் கேட்க மாட்டேன். கதை முன்னால் எழுதிருக்கியான்னு சொல்லி கேட்கறத விட இப்போ நம்ம சொல்ல போகிற கதை நல்லா இருக்கா இல்லையா அதை தான் பார்ப்பாங்க. நான் அந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த கஷ்டமே வேண்டியதில்லை. என்னென்ன இப்போ விசு இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்திருக்காரு இல்லையா, short film festival.
BSNL, Team BSNL. In the world of cinema, and we extend our warmest welcome, sir. Thank you.